ஹலோ ஹைஸ், இன்றைக்கி சைனா போகிறோம். வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சைனா கிளம்புறோம். வீட்டில் ஆனந்திலாம் வரல, பசங்க வரல, நான் மட்டும் தான் போகிறேன். நம்ம STTC company மூலியமாக இன்றைக்கி கிளம்புறோம்.
Hi, Karthik from STTC. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனாவோட கேபிட்டல் பீஜிங்கில் சக்ஸஸ்ஃபுல்லாக எங்களோட 32 கெஸ்ட்டோட லேண்ட் ஆகிட்டோம் ஆன் டைம் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸில். என்ட்ரு ஆனீங்கன்னா ஃபஸ்ட்டு ஏ வரும், அடுத்து பியில் 15, 16, 17, 18, 19 அந்த கவுண்டர் தான் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் இது. ஸோ போனோம் அப்படின்னா இங்கே நம்ம பெட்டி மெயின் லக்கேஜ் இருக்கு இல்லையா, இங்கே விட்டுட்டீங்க அப்படின்னா திரும்ப பீஜிங் போய் தான் எடுப்போம். ஸோ அது வரைக்கும் ஹேண்ட் லக்கேஜ் மட்டும் தான் உங்கள்கிட்ட இருக்கும். அந்த ஹேண்ட் லக்கேஜில் எந்த எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் எல்லாமே ஹேண்ட் லக்கேஜில் மட்டும் தான் வைக்கணும், பெட்டியில் வச்சிடாதீங்க. ஃப்ளைட்டில் இந்த ரெண்டு ஃப்ளைட்லையுமே ஃபுட்டு கொடுத்துருவாங்க. பட் இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்கு நம்ம அங்கே இறங்குறோம். காலையில் 6:10க்கு இறங்குறோம் சிங்கப்பூர் டைம் படி. திரும்ப அடுத்து 8:50க்கு இன்னொரு ஃப்ளைட் எடுப்போம். அப்போ அந்த டைமில் இன்பிட்வீனில் யாராவது மெடிசன்ஸ் அப்புறமா பசிக்குன்றனால எங்கள் ஊரில் ஸ்பெஷலாக பண்ணுற சப்பாத்தி ரொம்ப நல்லா இருக்கும், சாஃப்டாக இருக்கும். 3 டேஸ் ஆனாலும் ஒன்றும் ஆகாது. எங்கேயும் எந்த ஒரு டிலேவும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 7700 கிலோமீட்டர், 7700 கிலோமீட்டர். Chennai to Singapore ஒரு 3000 கிலோமீட்டர். திரும்ப Singapore to China capital Beijing, so 4700 kilometre. நம்ம எங்கேயுமே எந்த டிலேவும் இல்லாமல்.
ஹலோ ஹைஸ், இன்றைக்கி சைனா போகிறோம். வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சைனா கிளம்புறோம். வீட்டில் ஆனந்திலாம் வரல, பசங்க வரல, நான் மட்டும் தான் போகிறேன். நம்ம STTC company மூலியமாக இன்றைக்கி கிளம்புறோம். ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்கோம். இன்னும் அதிக பேர் வரல. 8 மணிக்கு உள்ளே என்ட்ரு ஆகணும். இப்போ தான் 7:30 மணி ஆகுது. ஒரு 15-20 பேர் தான் வந்திருக்காங்க. இன்னும் மற்றவங்க வர வேண்டியது இருக்குது. அடுத்தது என்ன நடக்கிறது பார்க்கலாம். சார் வந்து பாஸ்போர்ட் அந்த பேக்கை வச்சு அதில் சப்பாத்தி பேக்கு ஒன்று சில ஐட்டம்லாம் கொடுப்பாங்க.
மேடம் வாங்க, டிக்கெட், விசா எல்லாமே. Hi sir, ma'am, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Good evening.
மாலை வணக்கம். மாலை வணக்கம்.
Thank you, thank you so much. எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். ஸோ நம்ம மொத்தம் 32 பேர் என்னை உட்பட ஆல்மோஸ்ட் இங்கே ஒரு 18 பேர் இருக்கும், மீதி பேர் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இங்கே இருக்கவங்களும் ரொம்ப நேரம் வந்தனால உள்ளே என்ட்ரு ஆகிடுங்க. ஸோ இப்போ நான் எக்ஸ்பிளைன் மட்டும் பண்ணிடுறேன் இதில் என்ன இருக்குன்ட்டு. ஸோ எல்லாருக்கும் கப்புலாக இருக்கவங்களுக்கு இந்த டபுள் பேக் பெரிய பேக் கொடுத்துருப்போம், சிங்கிளாக இருக்கவங்களுக்கு ஒரு சோலோ பேக் கொடுத்துருப்போம். இதில் எல்லாருக்குமே இந்த ஃப்ரண்ட் ஜிப்பில் பேகேஜ் லக்கேஜ் டேக் இருக்கும். உங்கள் பெட்டி மாதிரியே வேறு யாரையும் எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ உங்கள் நேம் போட்டு நம்பரோட போட்டிருப்போம், அதை அப்படியே லக்கேஜில் போட்டுக்கோங்க. இது ஃப்ரண்ட் ஜிப்பில் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த செகண்ட் ஜிப்பு ஓப்பன், இதே மாதிரி பேக் எல்லாருக்கும் இருக்கிறனால இதுலேயும் ஒரு டேக் போட்டிருப்போம், அவங்க அவங்க பேர் போட்டிருப்போம்.
அது இல்லாமல் நிறைய பேப்பர்ஸ் இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா காமனாக ஒரே ஒரு ஐட்னரி நம்ம டெய்லி சுற்றி பார்க்குறோம் இல்லையா, அந்த இடம், அங்கே தங்கக்கூடிய hotel address with phone number, எல்லா டீட்டெயில்ஸும் என்னோட ஃபோன் நம்பரும் லாஸ்ட்டில் இருக்கும். இன்னொரு இதில் வந்து அப்படியே செட்டாக வந்து ஸ்டாப்லர் பண்ணியிருப்போம். இதுதான் நம்ம போக வர Singapore Airlines round trip ticket return வர வரைக்கும். ஸோ உங்களோட வீசா காப்பி ஒரு ஜெராக்ஸு, உங்களுக்காக போடப்பட்ட ட்ராவல் இன்சூரன்ஸ் ஒரு காப்பி, உங்களோட பாஸ்போர்ட் ஒரு ஜெராக்ஸ் காப்பி. ஸோ இது எல்லாருக்குமே வச்சுருக்கோம். அது இல்லாமல் இந்த ஃப்ளைட்டில் இந்த ரெண்டு ஃப்ளைட்லையுமே ஃபுட்டு கொடுத்துருவாங்க. பட் இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்கு நம்ம அங்கே இறங்குறோம். காலையில் 6:10க்கு இறங்குறோம் சிங்கப்பூர் டைம் படி. திரும்ப அடுத்து 8:50க்கு இன்னொரு ஃப்ளைட் எடுப்போம். அப்போ அந்த டைமில் இன்பிட்வீனில் யாராவது மெடிசன்ஸ் அப்புறமா பசிக்குன்றனால எங்கள் ஊரில் ஸ்பெஷலாக பண்ணுற சப்பாத்தி ரொம்ப நல்லா இருக்கும், சாஃப்டாக இருக்கும். 3 டேஸ் ஆனாலும் ஒன்றும் ஆகாது. ஸோ இதில் வந்து 2 ஜாம் பாக்கெட், ஒரு பிக்கல் பாக்கெட் இருக்கும். இது அங்கே போயிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை தவிர ஒரு உள்ள இன்னொரு ஜிப் இருக்கும். அதில் வந்து அந்த சேஃப்டி ஜிப்பில் உங்களோட பாஸ்போர்ட்ஸ் வச்சிருக்கும், எல்லாரோட பாஸ்போர்ட்ஸும். நீங்கள் எங்கள்கிட்ட என்ன கொடுத்தீங்களோ அது ரெண்டுமே இருக்கும், அப்படியே வச்சுக்கோங்க.
அதே ஓல்டு அண்ட் நியூ ரெண்டு இருக்கு. இங்க காட்டுறது என்ன காட்டுறது?
ஆமாம்,
இங்க நாங்க நம்ம நியூ தானே காட்டணும்.
நீங்கள் அப்படியே காமிங்க. சிக்ஸில் என்ட்ரு ஆனீங்கன்னா ஃபஸ்ட்டு ஏ வரும், அடுத்து பியில் 15, 16, 17, 18, 19 அந்த கவுண்டர் தான் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் இது. ஸோ போனோம் அப்படின்னா இங்கே நம்ம பெட்டி மெயின் லக்கேஜ் இருக்குல்லையா, இங்கே விட்டுட்டீங்க அப்படின்னா திரும்ப பீஜிங் போய் தான் எடுப்போம். ஸோ அது வரைக்கும் ஹேண்ட் லக்கேஜ் மட்டும் தான் உங்கள்கிட்ட இருக்கும். அந்த ஹேண்ட் லக்கேஜில் எந்த எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் எல்லாமே ஹேண்ட் லக்கேஜில் மட்டும் தான் வைக்கணும், பெட்டியில் வச்சிடாதீங்க. ஸோ ஆல்ரெடி எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கேன், அதே தான். ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா?
இல்லை, ஒன்றும் இல்லை சார்.
சீட்டை பொறுத்த வரைக்கும் குரூப் டிக்கெட் நீங்கள் கவுண்டர் போனீங்கன்னா அவங்களே எல்லாம் பண்ணிடுவாங்க.
ஸ்கேனிங் பண்ணணுமா? இதெல்லாம் ஸ்கேன் பண்ணணும்.
ஃபஸ்ட்டு இங்கே வந்து இந்த கவுண்டரில் வந்து உங்களோட பாஸ்போர்ட்டு, உங்களோட அந்த டிக்கெட் காப்பி வச்சு நிற்பீங்க. இங்கே செக்யூரிட்டி செக்கு ஜஸ்ட் ஒரு வெரிஃபை பண்ணிட்டு அடுத்து B16, 17, 18, 19 போயிட்டீங்கன்னா அங்கே உங்கள் கவுண்டரில் பெட்டியை விட்டீங்கன்னா அடுத்த நேரம் மிடில் இமிகிரேஷன் இருக்கும். இமிகிரேஷன் முடிச்சுட்டு அடுத்து செக்யூரிட்டி செக் முடிச்சுட்டு கேட்டுக்கு வரணும். 11:15க்கு நமக்கு ஃப்ளைட்டு. ஸோ வந்து 10:30, 10:15க்கெல்லாம் வந்து கவுண்டர் போர்டிங் ஓப்பன் ஆயிரும். ஸோ உள்ள முன்னாடியே போனீங்கனாலும் ஏதாவது லான்ச் மாதிரி போகிறதா இருந்தாலும் ஒரு 10:15க்குலாம் அங்கே வந்துருங்க. சரிங்களா சார்? நான் இன்னும் மீதி பேர் வராங்க, அவங்கள கூட்டிகிட்டு நான் வந்துடுறேன். ஜஸ்ட் நம்ம எல்லாம் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஹாய், எங்கள் group of 32 people STTC Beijing கேபிட்டலுக்கு வந்து இறங்கிட்டோம் சக்ஸஸ்ஃபுல்லாக.
STTC.
Hi, Karthik from STTC. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனாவோட கேபிட்டல் பீஜிங்கில் சக்ஸஸ்ஃபுல்லாக எங்களோட 32 கெஸ்ட்டோட லேண்ட் ஆகிட்டோம் ஆன் டைம் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸில். ஸோ எங்களோட பேக்கேஜ்லாம் எடுத்தாச்சு. வாஷ்ரூம் போயிட்டு நேராக போய் எங்களோட பஸ் கோச் ரெடியாக இருக்குது, எங்கள் கைடு ரெடியாக இருக்காங்க. ஸோ நிறைய இடங்கள், ஒரு ஹிஸ்டோரிக்கல் பிளேஸ் பீஜிங் தலைநகரம், சீன பெருஞ்சுவர், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்க்க போகிறோம். ஸோ ஒன் பை ஒன்னாக சக்திவேல் சார் காமிப்பார். கண்டிப்பாக எல்லாமே வந்து நீங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள்.
Thank you sir, thank you.
சார் போலாம் சார், போலாமா?
சக்ஸஸ்ஃபுல்லாக பெய்ஜிங் ஏர்போர்ட்டில் வந்து இறங்கியிருக்கோம். On time flight. இப்போ வந்து லோக்கல் டூர் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கொஞ்சம் லேட் லஞ்ச் இன்னைக்கு. ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த ட்ரிப் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
ஏரியா பாருங்கள், சூப்பராக இருக்குது. எல்லாம் பஸ் ஏறதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்து பஸ் ஏறிக்கிட்டு ஹோட்டல் போயிட்டு காமிக்கிறோம். பஸ்ஸு வந்துடுச்சு. லக்கேஜெல்லாம் பஸ் இங்கெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஹாய் சார், மேம், அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். Good afternoon. Thank you, thank you so much. First of all எல்லாருக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள். கடவுளோட கிருபையினாலும் உங்களோட ஒத்துழைப்பினாலும் நம்ம சிறப்பாக எங்கேயும் எந்த ஒரு டிலேவும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 7700 kilometre, 7700 kilometre, Chennai to Singapore ஒரு 3000 கிலோமீட்டர், திரும்ப Singapore to China capital Beijing, so 4700 kilometre. நம்ம எங்கேயுமே எந்த டிலேவும் இல்லாமல் உங்கள் எல்லாரோட சப்போர்ட் மூலியமாக சிறப்பாக வந்தாச்சு. நம்மளே நம்ம ஒரு கிளாப் பண்ணிக்கலாம். எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருப்பீங்க, பட் அதை நான் டிஸ்டர்ப் பண்ணல. Thank you, thank you. So இங்கேருந்து நம்ம நேராக ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஹோட்டல் செக்இன் பண்ணுறதுக்கு போயிட்டுருக்கோம். பீஜிங் சைனாவோட கேபிட்டல். ஸோ இது வந்து ஏர்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா அவுட்ரு தான். ஸோ நம்ம வந்து சிட்டிக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட அரௌண்ட் 60 கிலோமீட்டர். ஸோ 2.5 மணி நேரம் அதிகம் நம்ம ஊரோட. ஸோ ஹோட்டலில் போய் செக்இன் பண்ணிவிட்டு கொஞ்சம் அப்படியே ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு நம்ம இமீடியட்டாக வந்து அப்படியே ஒரு சின்ன ஸ்ட்ரீட் மாதிரி போயிட்டு நேராக டின்னர் தான் போவோம். ஏன்னா அங்கே தான் கம்ஃபர்டபுளாக உட்காந்து சாப்பிட முடியும். நிறைய விஷயங்கள் நமக்கு அந்த ஃப்ரீடம் இருக்குது. பட் இங்கே அந்த ஃப்ரீடம்லாம் கிடையாது. அதாவது இருந்தது, பட் அது இவங்க வந்து கம்யூனிஸ்ட் ஆட்சி தான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இருந்த கூகுள் முதற்கொண்டு பேன் பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்களுக்குன்னு ஒரு சாஃப்ட்வேர், கூகுள் மாதிரி அவங்களுக்கு வேறு, நம்ம எப்படி வாட்ஸ்அப் மாதிரி இவங்களுக்கு லைன் அப்படின்ற மாதிரி வேறு ஒரு சாஃப்ட்வேர், இந்த மாதிரி வெவ்வேறு விஷயங்கள் தான் இவங்க யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் கோவிட் டைம்லாம் கூட இங்கேருந்து நமக்கு எந்த இன்ஃபர்மேஷன்ஸுமே வந்திருக்காது. நம்ம இங்கே எனக்கே இங்கே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, பட் இங்கே ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் கூட எங்களால் கலெக்ட் பண்ண முடியல. ஸோ அந்தளவுக்கு செக்யூர்டாகவும் ஒரு சட்டங்களோடு இருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம சொல்லியிருந்தோம் VPN அப்படின்ற ஒரு விஷயம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நம்ம இந்த கண்ட்ரியில் இருக்கோம். அந்த VPN நீங்கள் டவுன்லோட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை ஜஸ்ட் கனெக்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நம்ம வந்து வேறு ஒரு கண்ட்ரியில் இருக்க மாதிரி அந்த லொக்கேஷன் சேஞ்ச் ஆகி ஒர்க் ஆக ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதனால தான் அதை டவுன்லோட் பண்ண சொன்னோம். ஸோ வைஃபை கனெக்ட் பண்ணி அந்த VPN சுவிட்ச் ஆன் பண்ணாவே போதும், அது ஒர்க் ஆகும். பொதுவாக இங்கே வந்து பப்ளிக் பிளேசஸில் எங்கேயுமே அந்த வைஃபை அந்த மாதிரியான விஷயங்கள் கிடைக்காது. தங்கக்கூடிய ஹோட்டலில் கிடைக்கும், அவ்வளோதான். அதை விட்டுருந்தீங்கன்னா நீங்கள் ரோமிங் வந்து போட்டுக்கலாம்.
இருக்கு பாருங்க, இதுதான் உலகத்திலே பெரிய LED TV. பல பெருசாக இருக்குது பாருங்க.
அப்படியே லைன். அப்படியே லைன்.